தவறை உணர்கிறாரா யூனிஸ்? மோடியுடன் கைகுலுக்க ஆசை. வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனாவின் ராஜினாமாவுக்கு பிறகு Muhammad Yunus அரசாங்கம் பொறுப்பேற்றது. ஷேக் ஹசீனாவுக்கு India தஞ்சம் அளித்தது. அதனால் Muhammad Yunus அரசாங்கத்திற்கும் இந்திய அரசுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டன. இந்தியாவுக்கு எதிராகவும் அங்குள்ள இந்துக்களுக்கு எதிராகவும் அங்கு கலவரங்கள் வெடித்தன. இதனால் இந்தியாவின் கோபத்துக்கு Muhammad Yunus அரசாங்கம் ஆளானது. அதிலிருந்து வங்கதேசம் கடுமையான அரசியல் கொந்தளிப்பை சந்தித்து வருகிறது. இந்நிலையில் அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ட்ரம்ப் அரசு பொறுப்பேற்றதிலிருந்து வங்கதேசத்தின் மீது அந்நாட்டு அணுகுமுறைகள் மாற ஆரம்பித்தன. முன்பு Muhammad Yunus அரசாங்கத்திற்கு ஆதரவளித்த அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் இப்போது தங்கள் ஆதரவை விலக்கி வருகின்றன. குறிப்பாக ஹசீனாவை விரும்பாத ஒரு அமெரிக்க ஆதரவு பைடன் காலத்தில் அவருக்கு முழுமையாக இருந்தது. இப்போது நிலவரம் மாறி வருகிறது. உள்நாட்டு எதிர்ப்புகளும் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இப்போது இளம் புரட்சியாளர்களால் வழிநடத்தப்படும் தேசிய குடிமக்கள் கட்சி என்கிற கட்சி அங்கு புதிய எழுச்சி கண்டு வருகிறது. அதன் சமீபத்திய முன்னேற்றம் அரசியல் சமன்பாட்டை மேலும் சிக்கலாக்கியுள்ளது. இதனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத Muhammad Yunus அரசாங்கம் பலவீனமடைந்து வருகிறது. இதனால் ராணுவ ஆட்சி குறித்த ஊகங்களும் எமர்ஜென்சி வரலாம் என்ற ஊகமும் அதிகரித்து வருகின்றன. யூனிஸ் அரசாங்கம் இந்தியாவுடனான உறவை சீர்குலைக்க அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்ட அதே வேளையில் சீனாவிடம் மென்மையான நிலைப்பாட்டை காட்டி வந்தது. இந்த சூழ்நிலைகளுக்கு மத்தியில் இடைக்கால அரசாங்கத்தின் தலைவர் Muhammad Yunus சென்ற புதன்கிழமை சீனாவின் ஹெனான் மாகாணத்திற்கு சென்றார். அதே சமயம் Muhammad Yunus முதலில் டெல்லிக்கு தான் செல்ல விரும்பினார் என்றும் அதற்கான கோரிக்கையையும் அனுப்பியிருந்தார் என்றும் செய்திகள் வந்தன. ஆனால் மோடி அரசாங்கத்திடமிருந்து எந்த பதிலும் கிடைக்காததால் அதற்கு பதிலாக சீனாவுக்கு செல்ல முடிவு செய்தார். தற்போது ஏப்ரல் 3, 4 தேதிகளில் பாங்காக்கில் நடைபெறவுள்ள பிம்ஸ்டெக் உச்சி மாநாட்டில் Muhammad Yunus மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி இடையேயான சந்திப்பு நடைபெறக்கூடும் என்று வங்கதேச அரசு நம்பிக்கை தெரிவித்துள்ளது. இந்த கூட்டத்திற்கு முழுமையாக தயாராக இருப்பதாகவும் இந்தியாவிடமிருந்து நேர்மையான பதிலுக்காக காத்திருப்பதாகவும் வங்கதேச வெளியுறவு செயலாளர் முகமது ஜாஷிம் உத்தின் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் முன்பு இந்தியாவை புறக்கணித்த தங்கள் தவறுக்கு Muhammad Yunus அரசாங்கம் வருந்துவதாக தெரிகிறது என வல்லுநர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.